இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்குது. சாய்பாபா கோயில் போயிட்டு வரலான்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. உடனே நானும் ஸ்ரீபாப்பா வேக வேகமாக கிளம்பிட்டோம். கிளம்பி முடிச்சுட்டு கீழே போனோடனே எல்லாருமே ஸ்ரீபாப்பாவை பிடிச்சிட்டாங்க. ஆனால் அவள் பயங்கரமாக அழுகுவா. யாரை பார்த்தாலும் யார்கிட்டையுமே போக மாட்டேங்கிறா. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் பழக ஆரம்பித்தா. அப்படியே போகிற வழியில மகாலட்சுமிக்கு வாழைப்பழமும் வாங்கியாச்சு. அதில் ஒரு வாழைப்பழத்தை இப்போயே வாங்கி அவள் வச்சுக்கிட்டா, நான் தான் கொடுப்பேன்ட்டு. வியாழக்கிழமை இருக்கும், கோயில் கொஞ்சம் கூட்டமாகவே இருந்துச்சு. இந்த கேப்லேயும் வந்து நம்மளை விசாரிச்சுட்டு இருந்தாங்க நம்ம செல்லக்குட்டியெல்லாம். அப்படியே போய் சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வந்து மகாலட்சுமிக்கு போய் வாழைப்பழம் தான் கொடுத்தோம். அவ எங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டா. உடனே போய் அவங்க அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தை கொடுத்துட்டு இருந்தா. அவள் அங்கேருந்து எங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா, எனக்கு வந்து கொடுங்கன்ட்டு. அவங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு போகிற வழியிலே வந்து காஃபி மட்டும் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி தான் குடிச்சிட்டு, சூப்பராக இருக்கும் இந்த கடையில் காஃபி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப்.